Hi friends, welcome back to my channel Sorgaboomi Madurai. வருகிற ஆகஸ்ட் 31ஆம் தேதி ஆவணி மாத சனி மகா பிரதோஷம். நாம் வேண்டிய அனைத்துமே கிடைக்க சனி மகா பிரதோஷத்தன்று சொல்ல வேண்டிய எளிமையான மந்திரத்தை பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். சிவபெருமானை வழிபடுவதற்கும் அவருடைய அருளை பெறுவதற்கும் நாம் வழிபட உகந்த நாள் தான் திரியோதசி திதி. இந்த திதி வரக்கூடிய நாளை தான் நாம் பிரதோஷ தினமாக வழிபட்டு வருகிறோம். இந்த திதி மாதத்தில் 2 முறை வரும். அதைத்தான் வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் என்று சொல்வார்கள். இந்த பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை நம்ம வழிபட்டோம்னா நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கி புண்ணிய பலன்களை பெற்றுத்தரும் என்பது ஐதீகம். இந்த பிரதோஷமானது அது வரக்கூடிய நாட்களை பொறுத்து அதற்கான பலன்களும் அமையுது. திங்கட்கிழமையில் வந்தால் அதை சோமவார பிரதோஷம் என்றும், வியாழக்கிழமையில் வந்தால் குபேர பிரதோஷம் என்றும், வெள்ளிக்கிழமையில் வந்தால் அதை சுக்கிர பிரதோஷம்னு அந்தந்த நாட்களுக்கு ஏற்ப பிரதோஷ பலன்களும் மாறுபடுது. அந்த வகையில் சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்தை நம்ம சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறோம். சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு நம்ம சிவபெருமானை வழிபட்டோம்னா அது 5 வருடங்கள் சிவபெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டதற்கான பலன்களை பெற்றுத்தரும்னு சொல்லப்படுது. அதனால தான் மற்ற அனைத்து பிரதோஷங்களை காட்டிலும் சனி மகா பிரதோஷம் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. அத்தகைய முக்கியத்துவம் வாய்ந்த சனி மகா பிரதோஷமானது ஆகஸ்ட் 31ஆம் தேதி வர இருக்கு. அருமையான இந்த நாளை யாரும் தவற விடாமல் சிவபெருமானை அனைவருமே வணங்கி அவருடைய அருளை பெற முடியும். உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற இந்த எளிய மந்திரத்தை நீங்கள் அன்றைய தினத்தில் உச்சரிக்க வேண்டும். அது என்ன மந்திரன்றதை இப்போ பார்க்கலாம். சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு அதிகாலையிலே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு நெற்றி நிறைய திருநீறு அணிந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சுட்டு சிவபுராணத்தை ஒரு முறை படிங்க அல்லது கேளுங்க. அன்றைய நாள் முழுவதுமே சிவபெருமானை மனதார நினைத்து அவருடைய நாமங்களை ஜெபித்து கொண்டே இருங்கள். அன்றைய தினத்தில் சிவபெருமானுக்கும் நந்தியம்பெருமானுக்கும் அபிஷேக ஆராதனைகள்லாம் நடக்கும். அபிஷேகத்துக்கு தேவையான உங்களால் முடிஞ்ச பொருட்களை வாங்கி கொடுங்க. அது உங்களுடைய வாழ்க்கையே வளமாக்கும். பிறகு நாளை மாலை பிரதோஷ நேரமான 4:30 மணிலிருந்து 6 மணிக்குள்ளே உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சிவாலயத்திற்கு செல்லுங்கள். அங்கு சென்று முதல்ல நந்தியம்பெருமானை வணங்கிவிட்டு பிறகு சிவபெருமானை தரிசனம் செய்யுங்கள். சிவ தரிசனத்தை பார்த்த பிறகு ஆலயத்தில் ஏதேனும் ஒரு இடத்துல அமைதியாக அமர்ந்து சிவபெருமானை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். பிறகு இந்த மந்திரத்தை உச்சரியுங்கள். ஓம் ஹம் சிவாய நமக, ஓம் ஹம் சிவாய நமக, ஓம் ஹம் சிவாய நமக. இந்த மந்திரத்தை 108 முறை நீங்கள் சொல்லணும். இந்த மந்திர வழிபாடை செய்த பிறகு சிவபெருமானிடம் உங்களுடைய தேவை எதுவோ அதை கேளுங்கள். உங்களோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலும், திருமண வரம், குழந்தை பாக்கியம், குழந்தைகளுக்கு நல்ல கல்வி செல்வம், தொழிலில் நல்ல முன்னேற்றம், செல்வ வளம் பெருக, உடல் ஆரோக்கியம், இப்படி உங்களோட தேவை எதுவோ அதை நீங்கள் கேளுங்கள். கட்டாயமாக சிவபெருமான் அதை நிறைவேற்றி தருவார். இந்த வழிபாட்டை ஆலயத்தில் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவங்க பிரதோஷ நேரமான 4:30 மணிலேருந்து 6:30 மணிக்குள்ளே உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் சிவபெருமானிடம் மனதார வேண்டிக் கொள்ளலாம்.
சனி மகா பிரதோஷம். இந்த நாள் நம்முடைய தேவைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றிக் கொள்ள இறைவன் நமக்கு கொடுத்த நன்னாள் அப்படின்னு தான் சொல்லணும். எனவே இந்த நாளை யாரும் தவறவிடாமல் சிவபெருமானை மனதாரைப்படி வேண்டிக் கொண்டு நீங்கள் வேண்டிய வரங்கள் அனைத்தையும் பெற்றிடுங்கள். சாதாரணமாக வர்ற பிரதோஷ நாட்கள்லேயே நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு மந்திரத்திற்கும் 100 மடங்கு பலன்கள் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு மந்திர ஜபத்திற்கும் கோடி மடங்கு பலன்கள் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த நாளை யாருமே தவற விட்டுறாதீங்க. எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈசனோட அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் நம சிவாய, சிவாய நமக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.